ஹாய் மக்களே, 1047 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் ஒரு 24 அடி ரோட்டில் உங்களுக்கு வந்து ஒரு கேட்டட் கம்யூனிட்டி தான் இங்கே ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்குங்க. இது அந்த ப்ராப்பர்ட்டி ஈஸ்ட் ஃபேஸிங்கில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 90 lakhs வருங்க. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. பார்த்தோன்னே பிடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான லொக்கேஷனில் தாங்க. நல்ல ஒரு இனோவா டைப் கார் நிறுத்தலாம். ஃப்ரண்ட்டில் இந்த சைடில் ஒரு 4 பைக் கூட நிறுத்திக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி இருக்குங்க. சைடில் செட் பேக் கொடுத்துருக்காங்க. நல்லா எலிவேஷன் டைல் லேஸ்டட் டிசைனில் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து இது நார்த் பார்த்த மாதிரி என்ட்ரன்ஸ் இருக்குங்க. ஈஸ்ட் பார்த்த மாதிரி வீடு, நார்த் பார்த்த மாதிரி என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. மெயின் டோரு உங்களுக்கு வந்து ஒரு சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு ஃபால் சீலிங் போட்டு ஒரு டிவி யூனிட் வச்சு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. டைல்ஸ்லாம் பாருங்கள், ஒரு மார்பிள் ஃபினிஷில் நல்லா அழகாகவே இருக்குங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு ஒரு 16 சைஸில் ஹால் சைஸு. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு நல்லா அழகாகவே இருக்குங்க. டிவி யூனிட்டும் நல்லா ஒரு கிராண்டியரான லுக்கில் 100 இன்ச் டிவி வைக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி இருக்குங்க. அக்னி மூலையில் கிச்சன் ஒரு ஓப்பன் டைப் கிச்சன்லாம் கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, எல் டைப்பில் கவுண்டர் டாப்பு, ஃபுல்லாகவே வந்து மாடலர் கிச்சன் நல்லா அழகாக லேட்டஸ்ட் டிசைனில் இருக்குங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. இது ஒரு பெட்ரூம், இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம் தான். நல்ல ஒரு அழகான ஒரு ஃபஸ்ட் டோரு. உள்ளே என்ட்ரானிங்கன்னா நல்ல ஒரு டபுள் கலர் ஷேடில் ஒரு 13க்கு ஒரு 17ன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு உங்களுக்கு வந்து கபோர்டு, ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு அட்டாச் டாய்லெட், 5க்கு 7ன்ற சைஸில் டாய்லெட்டு ஃபுல்லாகவே ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் அழகாக பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த சைட்லேருந்து இங்கே வந்தீங்கன்னா இது வந்து செகண்ட் பெட்ரூம். இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம் தான். இதோட டோர் நல்லா அழகான ஒரு ஃபஸ்ட் டோர் தான். உள்ளே என்ட்ரானீங்கன்னா இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் கலர் ஷீட்டில் பெயிண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் ஒரு சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 11க்கு 14ன்ற சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே இருக்குது. அட்டாச் டாய்லெட் நல்லா ஒரு 5க்கு 7ன்ற சைஸில் இருக்குங்க. சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வீட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 90 lakhs, 1047 square ஃபீட்டில் உங்களுக்கு வீடுங்க. இந்த வீடு எக்ஸ்போவில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஒரு நல்ல ஒரு டிஸ்கவுண்ட்டோட இந்த வீடு வந்து பண்ணி தருவாங்க. மிஸ் பண்ணிக்காதீங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்தவங்க சந்திக்கிறேன். அண்ட் பாய் ஃப்ரம் வரைக்கும் எல்லாருக்கும் டாட்டா, சி பாய்.